मैं करवाया है भाई, क्या हो गया?
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். லாஸ்ட் ஒன் மந்த்தாக வீட்டுக்கு கெஸ்ட் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அண்ட் நீங்களும் தமிழெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், ஸ்ரீலங்காவிலேருந்து மாமா மாமி தான் வந்திருந்தாங்க. ஸோ இந்த vlogல அவங்க வார அன்றைக்கு முதல் நாளில் இருந்து என்னெல்லாம் செஞ்சோம், எப்படி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்மளோட வீட்டுக்கு யாராவது வர்றாங்களா இருந்தால், அதுவும் ஸ்பெஷல் கெஸ்ட் வர்றாங்களா இருந்தால் ஒவ்வொரு வேலையுமே நம்ம பார்த்து பார்த்து செய்வோம் இல்லையா? அதுலேயும் நாம் ஒரு நாட்டில் இருக்கிறோம், நம்மளோட நாட்டில் இருந்து நம்மளோட உறவுகள் நம்மளை தேடி வராங்க, நம்மளோட இருக்க வராங்க அப்படின்னு சொல்லும்போது அது உமா பாப்பாவாக இருக்கட்டும், இல்லாட்டி மாமா மாமியாக இருக்கட்டும், அது ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷம். அதை எப்படி சொல்கிறதுன்னு வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. வீட்டில் எங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க அன்னைக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. மெயினாக சின்னவங்க ரெண்டு பேருக்குமே அவங்களோட வாப்பமாவும் அப்பாவும் வாராங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கல, சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ நானும் ஹஸ்பண்டும் இருக்கிற வேலைகள் எல்லாத்தையுமே ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்றொண்டா பிரித்து வேலை செஞ்சுட்டே இருந்தேன். ஸோ வாரவங்க நல்ல சிறப்பாக அவங்கள கவனித்து அனுப்பணும், எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் என் மனசில் இருந்தது. நாம் ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டாக போனால் நாம் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்ப்போமோ அதே மாதிரி தான் நம்மளோட வீட்டுக்கு வார கெஸ்ட்டை எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குது இல்லையா? அதுக்காக வேண்டிய வீடு க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு விருப்பமான விஷயங்களை செஞ்சு வைக்கிறதா இருக்கட்டும், இது நான் மட்டும் இல்லை, பொதுவாக நம்ம எல்லாருமே செய்கிற வேலை தான். அது ஒரு தனி வகையான சந்தோஷமும் கூட. அண்ட் நீங்களுமே அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டினியூஸாக நம்மளோட சேனலில் vlogs பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ரீசெண்டாக தான் வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருந்தோம். ஸோ டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இருக்கலை, எல்லாமே ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன். பட் மாமா மாமி வரத்துக்காக வேண்டி ஷாப்பிங் போயிருந்த டைம் அவங்களுக்கு விருப்பமான நட்ஸ் ஐட்டம் எல்லாமே வாங்கியிருந்தேன். ஸோ அதோடய பார்த்தீங்கன்னா பொட்டில்ஸும் வாங்கி வந்திருந்தேன். ஸோ வந்ததுமே பொட்டில்ஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி காய வச்சுருந்தேன். அப்போ தான் அடுத்த நாள் அவங்க வர்றதுக்கு முதல் அது எல்லாமே ரீஃபில் பண்ணி அழகாக செட் பண்ணி வைக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேபினட்ஸில் இந்த இடங்கள்ல முந்தி மசாலா பவுடர்ஸ் தான் வச்சுருந்தேன். பட் அதுக்கப்புறமா அவங்க வர்றாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு இந்த கேபினட் ஃபுல்லாகவே அவங்களுக்கு விருப்பமான ஐட்டம்ஸாக பார்த்து பாட்டில்ஸில் எல்லாமே போட்டு அழகாக அரேஞ்ச் பண்ணியும் வச்சுருந்தேன். அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், மாமா மாமி இது துபாய்க்கு எங்களோட வீட்டுக்கு செகண்ட் டைம் வராங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வரும்போது நான் யூடியூபராக இருக்கல. ஸோ நாங்கள் துபாய்க்கு வந்து செட்டில்ட் ஆகுனது ஒரு மூணு மாதத்துலேயே பேர பிள்ளையில பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில் வந்து கொஞ்ச நாள் எங்களோட ஸ்டே பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸுக்கு அப்புறமா வராங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வெக்கேஷன் வந்திருந்த டைம் மாமா மாமியோட ஸ்டே பண்ணியிருந்தேன். பட் ஹஸ்பண்ட் வந்து ஆக்சுவலாக டூ இயர்ஸுக்கு அப்புறம் தான் அவங்களோட உமா பாப்பாவை பார்க்க போகிறாங்க. ஸோ எங்கள் எல்லாரையும் விட அவருக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஸோ அவருக்கு அன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹாப்பி மூட்லேயே சுற்றிட்டு இருந்தார். ஒரு ஒரு வேலையாக செய்யும் போதே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு, இன்னும் ஃபோர் ஹவர்ஸ் இருக்கு, த்ரீ ஹவர்ஸ் இருக்குன்னு டைம் சொல்லிகிட்டே இருந்தார். பொதுவாக நமக்கு எத்தனை தான் வயசாகினாலும் நம்மளோட உமா பாப்பாவுக்கு நாம் எப்போவுமே சின்ன புள்ள தான் இல்லையா? நான் நிறைய vlogsல சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி தான் ஹஸ்பண்டுக்கும், அவருக்கு வயசாகினாலும் என்னதான் இருந்தாலும் அவங்களோட உமா பாப்பா வர்றாங்க அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தார். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி ஏர்லியாகவே நான் வந்து கிச்சன் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். ஏன்னா வீட்டு வேலை எல்லாமே ஹஸ்பண்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ கிச்சனில் தான் கொஞ்சம் கூடுதலாக வேலை இருந்தது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிச்சன் வேலையை ஒரு லுஹருக்கு முதலே முடிச்சிருந்தேன். ஏன்னா மாமி மாமா வரும்போது மகரீப் டைம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அசரோட எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி ஒவ்வொரு வேலையாக டைம் ஒதுக்கி செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் பிளான் பண்ண மாதிரியே எல்லா வேலையும் அந்தந்த டைமுக்கு அழகாக முடிஞ்சிருந்தது. ஸோ வீட்டில் இருந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மாதிரி எல்லாமே வெளியாகி இருந்தோம். நாங்கள் ஏர்போர்ட்டை ரீச் ஆகும்போது ஆல்ரெடி மாமா மாமி வெளியில் எக்ஸிட் ஆகி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ முதலாவது அயாமினும் அயாந்தும் மாமா மாமியை கண்டதும் சந்தோஷத்தை சொல்லவே தேவையில்ல, ஓடி போயிட்டு ஹக் பண்ணி கொஞ்சிட்டு இருந்தாங்க.
अबे करवाया है भाई, क्या हो गया?
I don't want to cry. I have to buy a Barbie police. I want baby ஆவி சின்னத்துல.
மூவாயிரம் பண்ணிருக்கு.
ஓ, ஓ, அட தூணு மரம் அங்களை கிட்ட சமயம் சொல்லுவாங்க.
தமிழ் பேசுறதை பார்க்க அவன் பேசுற இங்கிலீஷ் உருவானோல இருந்து வர அந்த ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்பு நல்லா தமிழ் உச்சரிப்பையும் பார்க்க.
மேல அட அட மீடியம் சைஸ் குட்டி கீழே மேல கீழே மேல. ஓ, அவங்க ஸ்கூலுக்கு போக்குல அம்மா வந்து பாய் காட்டிட்டு போட வெளி இல்லை இந்த. அவள் அவளை
நம்மளோட வீட்டில் என்ன ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் நடந்தாலும் அங்கே கேக்குக்கு ஒரு பெரிய மேஜர் ரோலே இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயத்தை கொண்டாடுறோமா இருந்தாலும் கடைக்கு போயிட்டு ஒரு விலை கூடின கேக்கை வாங்கி கொண்டாடிடுவோம் இல்லையா? இதுக்கப்புறமா உங்களோட காசை வீண்விரயமே செய்யாதீங்க. உங்களுக்காக தான் நூர் எஜுகேஷன் சென்டர் மூலமாக வெறும் இருபத்தி அஞ்சு கிளாஸ்லேயே இருபது வகையான கேக்ஸ் படித்து தராங்க. எப்போவுமே நம்ம ஒரு விஷயத்தை படிக்கும்போது அதை சரியான முறையில் நேர்த்தியாக படிச்சிட்டோம் அப்படின்னா அதோட அவுட்புட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ ரீசனபிளான ப்ரைஸில் அதுவும் தமிழ் மீடியத்திலேயே எல்லாருக்கும் விளங்குற மாதிரி அழகாக சொல்லித்தராங்க. ஸோ லிமிட்டட் சீட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட பேரையும் இன்றைக்கே ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்க.
You will see another thing. நல்ல டேஸ்ட் இருக்கு.
ஸ்ரீலங்கால இருந்து யார் வீட்டுக்கு வந்தாலும் நமக்காக என்ன ஸ்ரீலங்கா ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறதுல ஒரு அலாதியான சந்தோஷம், ஒரு அலாதியான விருப்பமும் கூட. சின்னவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ரீலங்கன் டிப்பி டிப் இருக்குது இல்லையா, அந்த ஸ்டார் டிப்பி டிப்னு சொல்லுவோம், க்ரீன் கலர் பேக்கெட், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க.
அவங்க
அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் தான். ஸ்ரீலங்காலேருந்து என்ன கொண்டு வந்தாலும் அவ்வளோ ஆசையாக பாவோம். அதை சமைச்சு சாப்பிட்றதுலேயே ஒரு தனி வகையான ருசியும் இருக்குது.
பொன்னாங்கண்ணி.
ஸ்ரீலங்கா ஒரு
ம். இது என்ன கீரை மாமி? ஆ, காங்கோன். இதை ஃப்ரிட்ஜில் போட்டா சரி என்ன மாமி? அப்படியே கீரைகளை.
இல்லை, இன்றைக்கு முழு இலங்கையும் என்பிபி பக்கம் திரும்ப இருக்கிற டைம்ல ஆ அவளுக்கு கிடைச்சது அவார்ட். இது நல்லா இருக்குது. என்ன இது எங்கிருந்து வந்தது? அமெரிக்கா இருந்து.
மாமா மாமி வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்திலேயே YouTubeல கிடைச்ச சில்வர் ப்ளே பட்டனை தான் கையில் கொண்டு போய் கொடுத்துருந்தேன். அதுவும் சின்ன புள்ள மாதிரி. அண்ட் நான் ஸ்கூல் படிக்கிற காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேச்சு போட்டிக்கு சேருவேன். எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் ப்ளேஸ் தான் கிடைக்கும். ஸோ அதில் சர்டிஃபிகேட் தருவாங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்டை வீட்டுக்கு கொண்டு வந்து வாப்பா ஆஃபீஸ்லேருந்து வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். வாப்பா வீட்டுக்கு வந்து ஷூ கூட கலட்டிக்க மாட்டாங்க. உடனே அந்த சர்டிஃபிகேட்டை கையில் கொடுத்து பார்க்க சொல்லுவேன். அண்ட் வாப்பாவும் விஷ் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் நமக்கு கிடைச்ச ஒரு பாராட்டு இல்லாட்டி ஒரு அவார்டை வந்து இது மாதிரி நம்மளோட அன்பு வச்சிருக்கிறவங்க இல்லாட்டி நம்மளோட வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட கையில் கொடுத்து அவங்க மூலமாக வாயால் பாராட்டு கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு அலாதியான ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். அடுத்த நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொலக்கெந்தை தான் சமைச்சிருந்தோம். அதாவது கீரை கஞ்சி. ஸ்ரீலங்காலேருந்து வரும்போதே மாமி நிறைய கருவேப்பிலை, ரம்ப, அதே மாதிரி பொன்னங்கனி, வல்லாரை இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ காலையிலே டீ எல்லாம் குடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் பேசி பேசி கீரை எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். அதே மாதிரி கீரை கஞ்சியும் செஞ்சுருந்தோம். இதோட ரெசிபியை கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
மிச்ச காலமா சனி ஞாயிறுனாலும் மெலிம்பிட்டு கூட வாங்க உங்களை கொழுப்பு எல்லாம். எனக்கு
அடுத்த நாள் வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால ஹஸ்பண்டும் வீட்டில் தான் இருந்தாங்க. இப்போ ஸ்ரீலங்காவில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் கதைகள் தான் நிறையவே கதைச்சிட்டு இருக்கிறோம். அண்ட் முக்கியமாக சின்னவங்க ரெண்டு பேருமே மாமி வந்ததுல இருந்து அவங்களோடயே தான் அவங்கக்கிட்ட ஸ்கூல் ஸ்டோரிஸாக இருக்கும், அவங்களோட டாய் ஸ்டோரிஸாக இருக்கட்டும், இதை தான் பேசிகிட்டே இருப்பாங்க. அதுலேயே ஏர்போர்ட்டில் இருந்து வீட்டுக்கு வரும் வரைக்கும் ஹாஃப் அன் ஹவர் அந்த ஜேர்னிலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்கூல் ஸ்டோரிஸ் எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாங்க. அண்ட் மாமியோட தான் அன்றைக்கி நைட்டும் தூங்கியிருந்தாங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. அன்றைக்கி லஞ்சுக்கு எதுவுமே வீட்டில் எதுவும் சமைக்கல. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா கிச்சனுக்கு போயிட்டோம் அப்படின்னா கிச்சன்லேயே டூ ஹவர்ஸ் போயிடும் இல்லையா. ஸோ அதுக்காக நாங்கள் எல்லாருமே ஹாலில் மிச்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். அண்ட் மாமி வரும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மஞ்சக்காய் சிப்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி பொரியல் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி உம்மா வாப்பாவும் மூதூரில் இருந்து தொதல் அண்ட் பைட்ஸ், கடலைப்பருப்பு, பருப்பு பொரியல் இது எல்லாமே அனுப்பி இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பாட்டில்ஸில் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா அன்றைக்கி லஞ்சுக்கு அப்புறமா வெளியில் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நானும் மாமியும் சேர்ந்து கொண்டு வந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஒரு பாக்ஸ்லையும் போட்டு செட் பண்ணி வச்சுட்டு இருந்திருந்தோம்.
எல்லாத்தையும் ஒரு பேக்ல போட்டு இது பண்ண மத்தியிலே
என்னுடைய கிச்சன் கேபினட்ஸுக்கு கீழே இது மாதிரி ரிங் லைட் தான் செட் பண்ணி வச்சுருந்தேன். அண்டு கிச்சனும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி வீடியோஸ் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். ஸோ என்னுடைய தங்கச்சி சுமையா இந்த ரிங் லைட் இல்லாமல் அதுக்குன்னு எல்இடி லைட் வந்து இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே கேட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட ஆர்டர் பண்ணி மாமி கிட்ட அனுப்பியிருந்தா. ஸோ இந்த லைட்ஸ் எல்லாத்தையுமே இந்த வயரெல்லாம் அழகாக செட் பண்ணி நானும் மாமியும் தான் செஞ்சுருந்தேன். பொதுவாக வீட்டில் வயர் வேலை என்ன சரி இருந்தால் மோஸ்ட்லி அதை நான் தான் இன்ட்ரெஸ்ட்டாக செய்வேன். ஏன்னா எங்களோட வீட்டில் எங்களோட வாப்பா செய்வாங்க, அவங்கள பார்த்து நானும் பழகிக்கிட்டேன். ஸோ அன்றைக்கி நானும் மாமியும் சேர்ந்து தான் இந்த கிச்சன் கேபினட் லைட்ஸ் எல்லாமே செட் பண்ணியிருந்தேன். ஸோ முன்ன சொன்ன மாதிரி அன்றைக்கி லஞ்ச் வெளியிலேருந்து தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருந்தேன். பிரியாணி, மந்தி, அதே மாதிரி புலாவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சாப்பாடும் நல்ல டேஸ்ட்டாகவே இருந்தது. ஸோ மாமி கிட்ட நிறைய பேர் ப்ரொமோஷன்ஸுக்காக வேண்டி ட்ரெஸ் அனுப்பியிருந்தாங்க. அது எல்லாமே அடுத்த நாள் தான் இந்த லக்கேஜில் இருந்து பார்சல் எல்லாத்தையுமே மாமி எடுத்து தந்திருந்தாங்க. ஸோ அப்கமிங் வீடியோஸில் இந்த ட்ரெஸ்ஸில் டிசைன்ஸாக இருக்கட்டும், இது எப்படி அழகாக தச்சிருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ரிவ்யூவையும் நான் அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாங் டாப்ஸ், அதுக்குரிய பேண்ட்ஸ், அழகான டிசைன்ஸ்லாம் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே நான் அன்றைக்கி ஓப்பன் பண்ணலை, அடுத்த நாள் தான் ஓப்பனும் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் இதுக்குரிய அப்டேட்டை பார்த்துக்கொள்ளுங்க. அன்றைக்கி ஈவினிங் நல்ல இஞ்சி ஏலக்காய்லாம் போட்டு ஒரு ஸ்ட்ராங்கான டீயோட தான் எங்களோட பயணம் ஸ்டார்ட் ஆகி இருந்தது. ஸோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா டீயெல்லாம் குடிச்சதுக்கு அப்புறமா முதலாவதாக மாமி மாமாவை புர்ஜ் கலிஃபா பார்க்குறதுக்கு கூட்டி போயிருந்தோம். ஸோ அன்றைக்கு எல்லாருக்குமே மாமி மாமா வந்த சந்தோஷத்தோடு இது மாதிரி வெளியில் போகிறதும் இன்னும் சந்தோஷமாகவும் இருந்தது.
I can see Burj Khalifa. I, I
ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் மண்டே தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். பட் சடனாக எனக்கு தடுமல் வந்ததுனால வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால தான் ரெண்டு நாள் கெப் விட்டு இன்றைக்கு அப்லோட் பண்ண கிடச்சிது. ஸோ இதுக்கப்புறமா நம்மளோட சேனலில் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் இருந்து தான் நான் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா ஸ்ரீலங்காவில் எலெக்ஷன் வரைக்கிறதுனால எல்லாருமே பிஸியாக இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓட்ஸ் இருந்தால் அந்த ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் கண்டிப்பாக நாட்டுக்கு நல்ல ஜனாதிபதியை நீங்கள் தெரிவு செஞ்சு உங்களோட ஓட்டை வந்து பிரயோசனமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அண்டு புர்ஜ் கலீஃபா வந்து நிறைய வீடியோஸில் போட்டிருக்கிறேன். ஸோ நான் பெரிய டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ண இல்லை.
அண்ட் இங்கே புர்ஜ் கலிஃபா எல்லாமே பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு டின்னரும் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிருந்தேன். அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.